ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, பெருமாள் கார்த்திகை அப்படின்னு சொல்லப்படுகிற பஞ்சராத்திர தீபங்க. வாசலில் கோலம் போட்டு 3 நாள் ஆகுதுங்க. திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளாக கோலம் போடவே இல்லை. மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் வாங்கின மாதிரி இருக்குங்க. ஆனால் வீட்டை சுற்றி தண்ணி தான் நின்றுட்டுருக்குங்க. உங்களுக்கே தெரியும், ரோடே இல்லைங்க, ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. லைட்டாக வெளிச்சம் வாங்கிட்டு இருந்ததா, அதனால் அழகாக கோலம் போட்டேங்க. இப்போ தான் மனசுக்கு அவ்வளோ திருப்தியாகவே இருக்குது. கிச்சனுக்கு வந்ததுக்கப்புறம் கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. இன்றைக்கி சாப்பாடு என்ன அப்படின்னா, நைட் சாதம் கொஞ்சம் மீந்துடுச்சுங்களா, தண்ணி ஊற்றி வைக்காமல் புளி கரைச்சி வச்சு அந்த சாப்பாட்டில் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சு மூடி வச்சுருக்கிறேன். தாளிச்சிட்டா சூப்பராக இருக்குங்க. நைட் அரைச்ச கார சட்னி இருக்குது. முதல்ல எப்போவுமே கிச்சனுக்கு வந்தவொடனே பால் தாங்க சூடு வைப்பேன். பால் காய்ச்சிட்டு அந்த பால் எடுத்துமே சுவாமிக்கு வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு இந்த நாள் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு, நல்லதே நடக்கும், நம்ம எது சொல்கிறோமோ இல்லையோ நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு 3 தரம் சொல்லிவிட்டு அந்த நாளை ஆரம்பித்து பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அந்த சாதத்தை தாளிச்சிட்டேன், புளி சாதம் மாதிரி. யாரெல்லாம் இதை இப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடிக்கடிக்கு அந்த மாதிரி செய்கிறது தாங்க நான். இட்லியும் வந்து ஒரு 3 தட்டு மினி இட்லி ஊற்றி வச்சுட்டேங்க. எது சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் சட்னி கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். புளி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், நம்ம இட்லிக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. கார சட்னி நைட்டு கார சட்னி தான் எல்லாமே சூடு பண்ணி வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா சரியான மழைங்க. எங்கடா போட்ட கோலத்தையே காணோம் அப்படின்ட்டு 6:30 மணிக்கு ஆரம்பித்த மழை 7:30 மணி வரைக்கும் மழை விடவே இல்லைங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த டிட்வா புயல் வந்து ஊசி பட்டாசு அப்படின்னு நினச்சேங்க. உண்மையிலே என்னையா ஊசி பட்டாசுன்னு சொல்கிறீங்க, வச்சு செய்கிறேன் பாருங்க அப்படின்னு 3 நாளாக 4 நாளாக தொடர்ந்து வச்சு செஞ்சிட்ருக்குங்க மழை. இதை பார்த்துட்ருக்குற உங்கள் ஊர்லலாம் நல்ல மழையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக சுவிட்ச் பாக்ஸுங்களை கை வைக்கும்போது ஈர கையை வைக்காதீங்க. ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கிறேன், அதனால தாங்க சொல்கிறேன். தெரியாமல் கை வச்சுட்டேன். அப்படியே கை நமக்கு அந்த கையை கொஞ்சம் நேரம் வந்து என்னால் எடுக்கவே முடியாத அளவுக்கு அப்படியே இழுத்துடுச்சுங்க. இத்தனைக்கும் லைட்டாக எர்த்தடிச்சதுக்கே. அதனால தான் ஈர கையை வந்து வைக்காதீங்க. இப்போ வந்து சாப்பாடெலாம் கட்டி கொடுத்து மழை கொஞ்சம் லைட்டாக விட்டா மாதிரி இருக்குது, கிளம்பிட்டாருங்க. இந்த மழை வந்துச்சு அப்படின்னா வியாபாரம் ரொம்ப டல்லாகிடுதுங்க. இந்த மழையில் யாருமே கடைக்கு வரமாட்டேன்றாங்க. நாங்கள் கோவிலுக்கு ரெகுலராக கொடுக்குறோம். விநாயகர் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு இந்த மாதிரி ரெகுலராக கொடுக்குற மாலைகள் தாங்க போகும். அதனால் வந்து எப்படியும் கடைக்கு போய் தான் ஆகணும். அவர் கிளம்பி போனதுக்கப்புறம் சூடாக ஒரு காஃபி பொறுமையாக பால்கனியில் உட்காந்து காஃபியை குடிச்சிட்டு அடுத்து வந்து நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மழை அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லை வெயில் வருமான்னு தெரியல. வெயில் வரும் தான் சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாங்க. வெயில் வரும்னு சொன்னால் மழை வருது, மழை வரும்னு சொன்னால் வெயில் அடிக்குது. ஒரு சின்ன டிப்ஸு, காஃபி பொடி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அது எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கட்டி ஆகாமல் இருக்கணும்னா 2 அரிசி அதில் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா முதல் நாள் எடுக்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ அதே போல் தான் கடைசியாக எடுக்கும்போது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.